அமெரிக்காவில் இருந்து வந்த மெகா புயல், அடுத்த நொடி எகிறி அடித்த இந்திய பங்குச் சந்தைகள். இந்திய முதலீட்டாளர்களுக்கு இன்று ஒரு சிறப்பான நாள் என்றே சொல்லலாம். இன்று காலை பங்குச்சந்தைகள் சற்று இறக்கத்தோடு ஆரம்பித்தாலும் கூட ஒரே மணி நேரத்தில் அது மொத்தமாக மாறியது. அதன் பிறகு பங்குச்சந்தை தாறுமாறாக அதிகரிக்க ஆரம்பித்தது. அமெரிக்காவில் அடித்த புயலே இந்திய பங்குச்சந்தையை உயர வைத்துள்ளது. இது குறித்து நாம் விரிவாக பார்க்கலாம். வாரத்தின் நான்காவது வர்த்தக நாளான இன்று வியாழக்கிழமை இந்திய பங்குச்சந்தைகள் ஏற்ற இறக்கத்துடன் ஆரம்பித்தன. ஆரம்பத்தில் சற்று சரிவுடனேயே இந்திய பங்குச்சந்தை தொடங்கியது. முதல் ஒரு மணி நேரம் வரை கூட இந்திய பங்குச்சந்தைகள் இதே நிலையில்தான் இருந்தது. ஆனால் அதன் பிறகே சந்தை மெல்ல மாறியது. வர்த்தகம் தொடங்கி ஒரு மணி நேரத்தில் பங்குச்சந்தையில் எதிர்பாராத திருப்பம் நடந்தது. சென்செக்ஸ் மற்றும் நிப்டி குறியீடுகள் சரிவிலிருந்து மீண்டு உயர ஆரம்பித்தது. அங்கு எகிற ஆரம்பித்த பங்குச்சந்தை பிற்பகல் வரை அப்படியே இருந்தது. ஒரு கட்டத்தில் மும்பை பங்குச்சந்தையின் சென்செக்ஸ் நானூறு புள்ளிகளுக்கு மேலும் தேசிய பங்குச்சந்தையின் நிப்டி நூற்றி இருபது புள்ளிகளுக்கு மேலும் உயர்ந்து வர்த்தகமாகின. அமெரிக்காவில் ஒரு மாதத்திற்கு மேலாக நிலவி வந்த ஷட் டவுன் முடிவுக்கு வந்ததே இதற்கு பிரதான காரணமாகும். சர்வதேச சந்தையின் எதிரொலியாக முதலில் சரிவுடன் ஆரம்பித்த சந்தை அமெரிக்காவில் இருந்து வந்த புயலால் எகிற ஆரம்பித்தது. இப்போது பிற்பகல் ஒன்று நாற்பத்தி ஐந்து மணியளவில் எண்பத்து நான்காயிரத்து எட்நூற்று எண்பத்து ஒன்பது சென்செக்ஸ் புள்ளிகளிலும் நிப்டி இருபத்தி ஐந்தாயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பது புள்ளிகளிலும் வர்த்தகமாகி வருகிறது. கிரேடெக்ஸ் கார்ப்பரேட் சர்வீசஸ், பிரசிசின் ஓயிர்சிஸ் இந்தியா, டிவிஎஸ் எலக்ட்ரானிக்ஸ் உள்ளிட்ட பங்குகள் அதிக ஏற்றத்துடன் வர்த்தகமாகி வருகிறது. முன்பே குறிப்பிட்டது போல அமெரிக்காவில் ஷட் டவுன் முடிவுக்கு வந்ததே இதற்கு பிரதான காரணமாகும். எப்போதுமே அமெரிக்காவில் ஏற்படும் எந்த ஒரு முக்கிய மாற்றமும் ஆசிய மற்றும் இந்திய சந்தைகளில் தாக்கத்தை ஏற்படுத்தும். அதன்படியே ஷட் டவுன் முடிவுக்கு வந்ததும் இந்திய சந்தை உயர ஆரம்பித்தது. அமெரிக்க வரலாற்றில் மிக நீண்ட ஷட் டவுனாக இது கருதப்படுகிறது. அக்டோபர் ஒன்றாம் தேதி ஆரம்பித்த இந்த ஷட் டவுன் நாற்பத்தி மூன்று நாட்கள் நீடித்தது. இந்த இழுபறிக்கு பிறகே செலவின மசோதா அமெரிக்காவின் செனட் சபை மற்றும் பிரதிநிதிகள் சபையில் நிறைவேற்றப்பட்டது. அதைத் தொடர்ந்தே அந்த மசோதாவில் அதிபர் ட்ரம்ப் கையெழுத்திட்டார். இதன் மூலம் அமெரிக்க ஷட் டவுன் அதிகாரப்பூர்வமாக முடிவுக்கு வந்தது. அதிபர் ட்ரம்ப் அந்த மசோதாவில் கையெழுத்திட்ட பிறகு பெரும்பாலான ஆசிய சந்தைகள் உயர்ந்தன. ஜப்பானின் நிக்கி குறியீடு நூற்றி ஐம்பத்தி மூன்று புள்ளிகள் உயர்ந்து ஐம்பத்தி ஓராயிரத்து இருநூற்று பதினேழு ஆகவும், தென்கொரியாவின் கோஸ்பி குறியீடு முப்பது புள்ளிகள் உயர்ந்து நான்காயிரத்து நூற்றி எண்பது ஆகவும் வர்த்தகமாகின. அமெரிக்க அரசு ஷட் டவுன் முடிவுக்கு வந்ததால் ஆசிய சந்தைகளில் ஏற்பட்ட இந்த ஏற்றத்தின் தாக்கம் இந்திய சந்தையிலும் தெளிவாக தெரிந்தது. இதன் காரணமாகவே சென்செக்ஸ் மற்றும் நிப்டி வேகமாக உயர்ந்து வர்த்தகமானது.